Sivaganga தொகுதி.
ம்.
இந்த சிவகங்கை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் வந்து திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை.
ம். ம்.
திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர்ல வந்து திமுக வெற்றி பெறும்.
ம்.
சிவகங்கை, மானாமதுரையில வந்து அதிமுக வெற்றி பெறும்னு நம்முடைய தேர்தல் கள நிலவரம் சொல்லியிருக்கோம்.
ம்.
ஆனா chanakyaa என்ன சொல்றாங்கன்னா, திருமயத்துல வந்து அதிமுக வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்ப திருமயத்துல வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் 1382 வாக்கு லீடு எடுத்து ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 5620 வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ம். ரகுபதி சார்.
ரகுபதி.
இப்ப ரகுபதிக்கு அவருக்கு டக்கா போடு சார்.
ஆஹா.
இப்ப இதான் இது மாதிரியான ஒரு ரகுபதி வந்து தொடர்ந்து 2 முறை ஜெயிச்சிருக்காரு சார்.
ம்.
இந்த PK Vairamuthu வந்து 2011 ஜெயிச்சிருக்காரு சார்.
ம்.
அதுக்கு முன்னாடி 2006 வந்து RM Subburam சொல்லி இந்திய தேசிய காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காரு சார்.
ம்.
இப்ப வந்து திமுக இடையில காங்கிரஸ், அப்புறம் அதிமுக, அப்புறம் திமுக 2 முறை ஜெயிச்சிருக்கு. இப்ப மந்திரியா இருக்கிறாரு. இப்ப மந்திரியா வந்து திருப்பி போட்டியிட போறாங்க.
ஆமா.
அப்ப தோத்து போயிடுவாருன்னு சொல்றதுக்கு ஏதாவது எப்படி தேர்தலில் ஓட்டு கம்மியா இருக்கணும், இல்ல ஒண்ணுமே இல்லாம போயிருந்திருக்கணும்.
ஆமா.
அப்படிதான் இருந்தா நம்ம சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சார். இப்ப இப்படிதான் இது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறது. அவங்க அங்க அடிப்படை எந்த முகாந்திரமுமே இல்லாம ஒருத்தர் வந்து திடீர்னு தோத்து போயிடுவாருன்னு ஒரு சர்வே சொல்றதுல என்ன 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 இருக்கு, என்ன இருக்குங்கிறது.